Aishutte சேனலுக்கு உங்களை வரவேற்கின்றோம். இந்த பூவை வீட்டில் வைத்தால் வீடு லட்சுமி கடாட்சம் பெறுவதோடு கடன் பிரச்சனை நீங்கி பண வரவானது அதிகரிக்கும். எந்த பூவை நம் வீட்டில் வைக்க வேண்டும், அது நேர்மறை ஆற்றலை தரப்போகின்றதா, மங்களகரமானதாக இருக்கப் போகின்றதா என்பதெல்லாம் பற்றி தான் இந்த பதிவுல தெரிஞ்சுக்க போறோம். Aishutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. Aishutte சேனல் அன்பர்களுக்கு அன்பான வணக்கங்கள். நம் வீட்டை சுற்றி பூக்கள் இருந்தால் அது நேர்மறை ஆற்றலை அதிகரிக்கும். அது மட்டுமல்லாமல் வீடு லட்சுமி கடாட்சத்தோடு மங்களகரமானதாக இருக்கும். எல்லா செடிகளையும் விட மலர் செடிகள் இருந்தால் அது ரொம்பவே நமக்கு மன அமைதியை கொடுக்கும், நிதி பிரச்சனையை தீர்க்கும். அப்படிப்பட்ட பூக்களை நாம் சுற்றி வைக்கும் பொழுது, நம் வீட்டை சுற்றி வைக்கும் பொழுது நிச்சயமாக அது நமக்கு நல்ல ஆற்றலை பெருக்கிக் கொடுக்கும். அந்த வகையில வருடத்திற்கு 15 நாட்கள் மட்டுமே இந்த கடம்ப மலர்கள் பூத்து குலுங்கும். இந்த கடம்ப மலருடைய நறுமணமானது பல்வேறு மருத்துவ குணங்களை கொண்டது. இந்த மலர்களை தழுவி வீசக்கூடிய காற்றை நாம் சஞ்சீவி காற்று என்றும் சொல்கின்றோம். அத்தகைய சிறப்பு வாய்ந்த இந்த பூ பணப்பிரச்சனையை தீர்க்கும் என்றும் சொல்வார்கள். பொதுவாக அனைவருக்கும் பணப்பிரச்சனை இருந்துகிட்டே தான் இருக்கும். பணம் சம்பாதித்தாலும் அதை பராமரிக்க முடியாமல் வீண் விரயம் செய்வது, சிலருக்கு கடன் பிரச்சனை இருக்கும், மற்றவருக்கு பணம் சம்பாதிப்பதற்கான வழிகளை கண்டுபிடிக்கவே முடியாது. பொதுவாக அனைவருக்கும் இந்த நிதி சிக்கல் அப்படின்றது எல்லோருக்கும் இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை. இந்த நிதி சிக்கலை தீர்க்க பல வழிகளை நாம் பின்பற்றி வருவோம். எவ்வளவோ முயற்சி செய்தாலும் பண பிரச்சனைகளிலிருந்து விடுபடுவது ரொம்பவே கடினம். இப்பொழுது வீட்டில் பூச்செடிகள் இருக்கும். அனைத்து பூக்கும் தாவரங்களுக்கும் அதன் முக்கியத்துவம் உள்ளது. வீட்டில் பூச்செடிகளை வளர்ப்பதால் பல நன்மைகள் உள்ளது. ஆனால் மிக முக்கியமாக ஒரு மலர் செடி உங்களுக்கு நிதி நன்மையை தரும் மற்றும் நீங்கள் ஒருபோதும் நிதி சிக்கல்களை எதிர்கொள்ள மாட்டீர்கள் அப்படின்னு சொன்னா நிச்சயமாக அந்த பூக்களை நம் வீட்டில் வாங்கி வைப்போம்.
அப்படிப்பட்ட பூ தான் இந்த கடம்ப பூ. உங்கள் பொருளாதார பிரச்சனையால் சிரமப்படுகிறீர்கள் என்றால் இந்த வாஸ்து சாஸ்திர மலர் செடியை வீட்டில் வளர்க்க வேண்டும். வீட்டில் கடம்ப பூவை வளர்ப்பதன் மூலம் நீங்கள் முக்கியமாக பல நிதி தீர்வுகளை பெறலாம். இந்த கடம்ப மலர் நிதி பிரச்சனைகளிலிருந்து விலகி இருக்க பெரிதும் உதவியாக இருக்கும். சொல்ல போனால் இது செடி கிடையாது, மரம், கடம்ப மரம். மேலும் இந்த கடம்ப பூவை உங்க வீட்டில் வைத்திருக்கும் உங்களுக்கு பொருளாதாரத்துல மகிழ்ச்சியை தரும் அப்படின்னு சொல்லப்படுது. கடம்ப மலரை கிருஷ்ணர் மற்றும் லக்ஷ்மி தேவிக்கு மிகவும் பிடித்தது என்றும் நம்பப்படுகின்றது. அதை நீங்கள் பாதுகாப்பாக வைத்திருந்தால் அது உங்களுக்கு அதிக பணத்தையும் லாபத்தையும் கொண்டு வந்து சேர்க்கும். வீட்டில் வருமானத்தை தடுக்கும் வாஸ்து மற்றும் கிரக தோஷங்களை போக்க இந்த மலர் உதவியாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இது உங்கள் வீட்டில் உள்ள எதிர்மறை ஆற்றலை நீக்கி நேர்மறை ஆற்றலை கொண்டு வருகின்றது. பணப்பிரச்சனை, அதிக செலவு, வீண் விரயம், கடன் பிரச்சனை, யாருக்காவது கொடுத்த பணத்தை செலுத்தாமல் இருப்பது போன்ற பல பிரச்சனைகளிலிருந்து இந்த மலர் உங்களை விடுவிக்கும். மேலும் இந்த பூவை வளர்ப்பதன் மூலமோ அல்லது வீட்டில் வைப்பதன் மூலமோ நீங்களும் உங்கள் குடும்ப உறுப்பினர்களும் கிருஷ்ண பகவானுடைய அருளை பெற்றுவிடலாம். குறிப்பாக உங்கள் ஜாதகத்தில் உள்ள கிரகங்கள் உங்களுக்கு தொந்தரவு கொடுத்தால் இந்த நேரத்தில் உங்களுக்கு நிவாரணம் கிடைக்கும். இந்த மலர் குரு தோஷத்திலிருந்தும் உங்களை விடுவிக்கின்றது. இந்த பூவை எடுத்துக்கொண்டு வந்து மிகவும் பத்திரமாக வைத்திருப்பதால் உங்கள் வருமானம் அதிகரிக்கும். நீங்கள் பணம் சம்பாதிக்க பல வாய்ப்புகளை பெறுவீர்கள். மேலும் இந்த மலர் உங்களுக்கு செல்வத்தையும் அதிகரித்து கொடுக்கும். உங்கள் நிதி நிலைமையை மேம்படுத்த உதவும். இப்படியாக பலவிதமான நன்மைகளை தரக்கூடிய இந்த கடம்ப மலரை, கடம்ப மரத்தை நம் வீட்டில் வளர்த்தால் நிச்சயம் அது நமக்கு செல்வ செழிப்பை அள்ளி கொடுக்கும். மேலும் இது போன்ற தகவல் அறிய Aishutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை எங்களுக்கு பதிவு பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.